அமெரிக்கா தந்த ஏவுகணை தீவிரமடையும் ரஷ்யா உக்ரைன் போர். ஆம், உக்ரைனில் இருந்தபடியே ரஷ்யாவில் உள்ள விமான தளங்களை குறிவச்சு தாக்குதல் நடத்தும் ஏவுகணையை உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீது ரஷ்யா போர தொடங்கியது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவுடன் உக்ரைனும் பதிலடி கொடுத்து வரும் நிலையில 2 வருடங்கள் ஆகிய போரின் தீவிரம் குறையவில்லை. இந்த நிலையில் தான் ரஷ்யாவின் எல்லைக்குள்ள சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் உக்ரைன் படைகள் நுழைந்ததாக தகவல் வெளியானது. ரஷ்யா உக்ரைன் போர். ஆம், சமீபத்தில் மாஸ்கோ மற்றும் ரஷ்யாவின் டோரோபெட்ஸில் உள்ள ராணுவ தளத்தின் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ரஷ்ய தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக உக்ரைனின் எரிசக்தி உள்கட்டமைப்புகளை குறிவச்சு 200க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. மேலும் கருங்கடலில் உள்ள பாம்புத்தீவு அருகே ரஷ்ய ராணுவத்துடன் உக்ரைனிய படைகள் கடுமையான மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. யூனிசெஃப் தகவல் இதுதான். யூனிசெஃப் வெளியிட்டிருக்கும் தகவலின்படி ரஷ்யா உக்ரைன் போர் 1000 நாட்கள் 8 நிலையில இதுவரை 659 குழந்தைகள் உயிரிழந்தன. மேலும் 1747 குழந்தைகள் காயமடைந்துள்ளன. ஒவ்வொரு வாரமும் குறைந்தது 16 குழந்தைகள் உயிரிழந்ததும் காயமடைந்துள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 1000 நாட்கள்ல குறைந்தது 1496 கல்வி நிறுவனம், 666 சுகாதார வசதிகள் சேதமடைஞ்சிருக்கு அல்லது அழிக்கப்பட்டுள்ளது என்று ஐநா தகவல் தெரிவித்துள்ளது. முக்கியமா ஒப்புதல் அளித்த புதின் இந்த போர்ல அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடர்பான புதிய கொள்கையில புதின் கையெழுத்திட்டுள்ளார். இதன்படி அணு ஆயுதம் இல்லாத நாடு அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாட்டுடன் கூட்டணி வைத்து ரஷ்யா மீது போர்த்தாக்குதல் மேற்கொண்டா பதிலுக்கு அந்த நாட்டின் மீது ரஷ்யாவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துல்லியமாக தாக்கும் ஏவுகணையில உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் தொடர்ச்சியாக தான் தற்போது அமெரிக்காவால ரஷ்யாவுக்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதாவது நீண்ட தூரம் சென்று இலக்கை குறி வச்சு தாக்கும் JASSM வகை ஏவுகணையை அந்த நாடு உக்ரைனுக்கு வழங்கியுள்ளது. 1088 கிலோ எடை கொண்ட இந்த ஏவுகணையில 453 கிலோ அளவுக்கு வெடிப்பொருட்களை நிரப்ப முடியும். இதனால குறைஞ்சபட்சம் 370 கிலோமீட்டர், அதிகபட்சமாக 900 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து தாக்குதல் நடத்த முடியும். மேலும் இந்த ஏவுகணையால உக்ரைனில் இருந்து ரஷ்யாவின் 30 விமான தளங்களை குறிவச்சு அழிக்க முடியும். மேலும் அட்டாகம்ஸ் விஸ் ICBM ஏவுகணைகள் உலகப் போருக்கு ஒத்திகையா? ஆம், உக்ரைன். முக்கியமா உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் ஆரம்பிச்சு 3 ஆண்டுகள் முடிவடைந்துவிட்டன. ஏதோ பழைய காலத்து தியாகராஜ பாகவதர் திரைப்படம் போல போர் இப்போது வெற்றிகரமாக 1000 நாட்களை கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் உக்ரைன் போர்ல இப்போது திடுக்கிற வைக்கும் பல புது புது திருப்பங்கள் ஏற்பட்டு வருகின்றன. இதனால் வர இல்லாத அளவுக்கு இந்த திடீர் திருப்பங்களுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது ஒரு நவீன ரக ஏவுகணை. அதன் பெயர் ADAC MS அட்டாகம் தாக்க அவர்களை என்பது இந்த ஏவுகணையின் செல்ல பெயர். அமெரிக்காவில வெள்ளை மாளிகையை பூட்டி சாவியை புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் தந்துவிட்டு போக வேண்டிய ஜோ பைடன் இந்த நவீன ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைன் நாட்டுக்கு அனுமதி தந்ததுதான் புதிய திருப்பங்களுக்கு காரணம். உக்ரைன் போர் தொடங்கிய நாள் முதலே உக்ரைன் பல மேற்கத்திய தயாரிப்பு ஏவுகணைகளை போரில் பயன்படுத்தி வருகிறது. ஆரம்பத்துல 165 கிலோமீட்டர், அதாவது 100 மைல் தொலைவு வரை பாயக்கூடிய ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தியது. ட்ரோன்களையும் அதிக அளவில் போரில் பயன்படுத்தியது. ரஷ்யாவின் தலைநகரமான மாஸ்கோ கூட ஒரு முறை உக்ரைன் நாட்டின் ட்ரோன் தாக்குதலுக்கு தப்பவில்லை. ஆம், ஏவுகணைகள் வரிசையில அடுத்த கட்டமாக பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் நாட்டின் கூட்டு தயாரிப்பான ஸ்கால்ப் எனப்படும் ஸ்டாம் ஷேடோ ஏவுகணைகள் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டது. ஸ்கால்ப் எனப்படும் ஸ்டாம் ஷேடோ ஏவுகணை 250 கிலோமீட்டர், அதாவது 155 மைல் தொலைவு வரை பாயக்கூடியது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதி டான் ஆற்றின் மீது அமைந்துள்ள ரோஸ்டோ நகரம், மில்லரோரோ உட்பட பல ரஷ்ய நகரங்கள் இப்போது இந்த ஏவுகணையின் தாக்குதல் வலயத்துக்குள்ள உள்ளன. இந்த நிலையில்தான் இன்னும் புது வரவாக 2022 ஜூலையில அட்டாகாம்ஸ் எனப்படும் ADSC ஏவுகணை உக்ரைனுக்கு வழங்கப்பட்டது. அமெரிக்க தயாரிப்பு ஏவுகணையான அட்டாகாம்ஸ் 306 கிலோமீட்டர், அதாவது 190 மைல் தொலைவுக்கு பாயக்கூடியது. ஆக இது கிட்டத்தட்ட ரஷ்யாவின் தலைநகரமான மாஸ்கோவை நெருங்கக்கூடியது. அட்டாகாம்ஸ் ஏவுகணையை இரண்டு வகையாக பயன்படுத்த முடியும். ஒன்று 225 கிலோ எடையுள்ள ஒற்றை குண்டை பொருத்தி எதிரியின் தளத்தை தாக்கி பெருத்த சேதத்தை ஏற்படுத்தலாம். அல்லது கிளஸ்டர் எனப்படும் கொத்து குண்டுகளை இந்த ஏவுகணையில பொருத்தியும் தாக்கல் நடத்தலாம். இந்த கொத்து குண்டுகள்ல சில உடனடியாக வெடிக்கும், சில குண்டுகள் வெடிக்காம கிடந்து தவணை முறையில காலத்துக்கு காலம் அவ்வப்போது மறைந்திருந்து வெடித்து கலைபரத்தை ஏற்படுத்தும். மிகப்பெரிய பரப்பிலான விமானப்படை தளங்கள், ராணுவ முகாம்கள், போர்க்களங்கள்ல ADSC MS ஏவுகணையை பயன்படுத்தி பெரிய அளவுல சேதத்தை ஏற்படுத்த முடியும். 1991ஆம் ஆண்டு ஈராக் நாட்டுக்கு எதிரான வளைகுடா போரிலும் லிபியாவுக்கு எதிரான போரிலும் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட ஏவுகணை இது. வித்தியாசமான அதிவேகத்துல வித்தியாசமான கோணத்துல அட்டாகாம்ஸ் பாயக்கூடியது. அதனால இதை இடமறிச்சு சுற்றி வீழ்த்துவது கடினம். சரி, 2022 உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட இந்த ஏவுகணையில உக்ரைன் பயன்படுத்தி இருக்கிறதா? அமெரிக்கா இந்த ஏவுகணையில உக்ரைனுக்கு ஏற்கனவே தந்திருந்தாலும் ரஷ்ய நிலப்பரப்புல இந்த ஏவுகணையில வைத்து தாக்கல் நடத்த அமெரிக்கா தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் தான் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பில் உள்ள கிரிமியா தீபகற்ப பகுதியில கடந்த ஏப்ரல் மாதம் உக்ரைன் 2 முறை இந்த ஏவுகணையை பயன்படுத்தி தாக்கல் நடத்தியிருக்கிறது. கிரிமியா என்பது உக்ரைன் நிலப்பரப்பு என்ற ஹோத்தாவில் நடத்தப்பட்ட தாக்குதல் அது. இந்த நிலையில் தான் அட்டாகம்ஸ் ஏவுகணை மீதான தடையை நீக்கி இனி ரஷ்ய நிலப்பரப்பின் மீதும் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தலாம் என்று அமெரிக்க அதிபர் இசைவு வழங்கியதுதான் பரபரப்புக்கான ஆரம்ப காரணம். அமெரிக்காவின் இந்த முடிவை உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வரவேற்றிருந்தார். சொற்களால தாக்கல் நடத்த முடியாது, இந்த ஏவுகணைகள் தங்களுக்காக தாங்களே பேசக்கூடியவை என்று அவர் கருத்தரித்திருந்தார். இதற்கு மறுபுறமாக ரஷ்ய தரப்பு இந்த ஏவுகணை அனுமதிக்கு கண்டனமும் தெரிவித்தது. அட்டாகம்ஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்ய நிலப்பரப்பை தாக்க அமெரிக்கா அனுமதி அளித்ததை அடுத்து அதன் எதிர்வினையாக உக்ரைனுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்த அதிரடியாக அனுமதி அளித்து அதிர செய்தார் ரஷ்ய அதிபர் புதின். அட்டாகாம்ஸ் ஏவுகணைகளை அமெரிக்க வல்லுநர்களின் உதவி இல்லாம உக்ரைன் ராணுவத்தால இயக்க முடியாது என்ற நிலையில அமெரிக்க ராணுவ கட்டமைப்பான நேட்டோ அமைப்பில் உள்ள நாடுகள் ரஷ்யாவுடன் இனி நேரடி போரில் ஈடுபடுவதாக பார்க்கப்படும் என்றும் புதின் உரிமையிருந்தார். முக்கியமா ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸ் இந்த ஏவுகணை பிரச்சனையை மூன்றாம் உலக போரை தொடங்கி வைப்பதற்காக எடுத்து வைக்கப்பட்டிருக்கும் மிகப்பெரிய அடிவைப்பு என்று வர்ணித்தது. நேட்டோ கூட்டமைப்பு நாடுகள் மிக விரைவிலேயே கடும் வலியை உணர்வார்கள் என்று ரஷ்ய நாளிதழ் எச்சரித்தது. அமெரிக்காவின் புதிய அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்டு ட்ரம்ப் இது பற்றி எதுவும் கருத்து கூறாத நிலையில ஜூனியர் ட்ரம்ப் இது பற்றி கருத்து தெரிவித்தார். அமெரிக்க ராணுவ கட்டமைப்பான பென்டகன் எடுக்க வேண்டிய முடிவு இப்போது ராணுவ தொழில்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் உலகப் போர் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என்று அவர் எச்சரித்திருந்தார். இதுவரை காலமும் அமெரிக்க தயாரிப்பு அல்லாத கொஞ்சமும் மென்மையான ஏவுகணையிலேயே உக்ரைன் போரில் பயன்படுத்தி வந்த நிலையில தற்போது முதல் முறையாக அமெரிக்க தயாரிப்பு அட்டாகாம்ஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா மீது சுட சுட ஒரு தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருக்கிறது. ஸ்டாம் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக வரலாற்றில் முதல் முறையாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் PM ரக ஏவுகணைகள் மூலம் ukraine மத்திய பகுதி நகரமான நிப்ரோவை ரஷ்யா தாக்கியிருக்கிறது. ரஷ்யாவின் அட்ரக்சான் பகுதியிலிருந்து இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன. இவை அணுகுண்டுகளை தாங்கி செல்லக்கூடிய ஏவுகணைகள் என்றாலும் அணுகுண்டுகளுக்கு பதிலாக மரபார்ந்த வெடிகுண்டுகளை பொருத்தி ரஷ்யா தாக்கல் நடத்தியிருக்கிறது. கூடவே தம்போ பகுதியில பிறந்த ஒரு MiG-31K போர் விமானத்திலிருந்து ஒளியை மிஞ்சி வேகத்துல பாயக்கூடிய 7 KH-47M2 ரக ஏரோபாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் KH-101 ரகத்தை சேர்ந்த 7 குரூஸ் ரக ஏவுகணைகளையும் ரஷ்யா பயன்படுத்தி தாக்குதலை தொடுத்திருக்கிறது. இவற்றில் குரூஸ் ரக ஏவுகணைகள்ல சிலவற்றை மட்டும் ukraine இடமறித்து சுட்டு வீழ்த்திருக்கிறது. மற்றபடி ICBM ஏவுகணைகள் மூலம் நிப்ரோ நகரத்தில் ஏற்பட்ட சேத விவரம் வெளிவரவில்லை. இதனிடையே ரஷ்யா ICBM ரக ஏவுகணைகள் எதையும் பயன்படுத்தவில்லை. RS-26 Rubezh என்ற இடைத்தொலைவு பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்கிறது என மேல்நாடுகள் கருத்து தெரிவித்துள்ளன. ஆனா RS-26 Rubezh ஏவுகணைகளும் அணுகுண்டுகளை தாங்கி செல்லக்கூடிய அதிதிறன் வாய்ந்த ஏவுகணைகள் தான். சரி, ukraine தற்போது அமெரிக்க தயாரிப்பு அட்டாகாம்ஸ் ஏவுகணைகளை போரில் பயன்படுத்துவதால போர்ல ஏதேனும் பெரிய மாற்றம் வருமா? இதனால மூன்றாம் உலகப் போர் மூல வாய்ப்புண்டா என்றால் இல்லைங்கிறார்கள் பொறியியல் வல்லுநர்கள். ஆம், ரஷ்யா அதன் விமானப்படை தளங்கள், ஆயுத தளவாடங்களை ஏற்கனவே ukraine உக்கு அப்பால இந்த ஏவுகணை தொட முடியாத தொலைவில் கொண்டு போய் வைத்திருக்கிறது. அட்டாகாம்ஸ் ஏவுகணை மூலம் ரஷ்யாவின் விமான தாக்குதல்களை கொஞ்சம் குறைக்கலாம், ரஷ்யாவுக்கு சற்று செலவை அதிகப்படுத்தலாம். ஆனா ukraine போர்ல ரஷ்யாவை இந்த ஏவுகணையால எந்த விதத்திலும் கட்டுப்படுத்த முடியாது என்கிறார்கள் வல்லுநர்கள். ஒருவேளை இந்த ஏவுகணைகள் ukraine போர்ல சிறிய மாற்றத்தை கொண்டு வரலாமே தவிர ukraine உக்கு வாய்ப்பாக போற திசை திருப்ப இந்த நவீன ஏவுகணையால முடியாது என்ற கருத்தும் பொறியியல் வல்லுநர்களிடம் உள்ளது. முக்கியமா ukraine உக்கு எத்தனை அட்டாகாம்ஸ் ஏவுகணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தெரியவில்லை. அது தெரிந்தால்தான் போர்ல இந்த ரக ஏவுகணை எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூற முடியும். தவிர இந்த ஏவுகணையை ஆரம்பத்தில் தந்திருந்தா ukraine போர் ஒருவேளை திசை திரும்பி இருக்கும். ஆனா வேண்டுமென்றே காலந்தாழ்த்தி இந்த ஏவுகணை தரப்பட்டிருக்கிறது என்ற கருத்தும் இருக்கிறது. போர் என்பது தனித்தனி துண்டுகளை பொருத்தி ஒன்றாக சேர்க்க வேண்டிய ஒரு புதிர் விளையாட்டு. அந்த புதிர் விளையாட்டுல மிக நீண்ட தொலைவு பாய ஏவுகணை என்பது ஒரு சிறிய துண்டு தான். அதை மட்டுமே வைத்து போர்ல வெற்றி பெற்றுவிட முடியாது என்பது இன்னும் சிலரின் கணிப்பாக இருக்கிறது. சரி, இந்த ஏவுகணையை வச்சு ukraine வருங்காலத்தில் என்ன செய்ய போகிறது? கடந்த ஆகஸ்ட் மாதம் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதிக்குள்ள ukraine ராணுவம் அதிரடியாக பூந்து 1000 சதுர கிலோமீட்டர் பகுதியை கைப்பற்றி வைத்திருக்கிறது. அந்த குர்ஸ்க் பகுதியை மீட்க 50,000 ராணுவ வீரர்களை ரஷ்யா களமிறக்கிவிட்டது. இவர்களில் 12,000 பேர் வடகொரிய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த குர்ஸ்க் பகுதி மீதும் வடகொரிய ராணுவத்தின் மீதும் ukraine அமெரிக்க அட்டாகாம்ஸ் ஏவுகணைகளை அதிகமாக பயன்படுத்தலாம் என்று தெரிகிறது. கிரிமியா தீபகற்பத்தையும் ரஷ்யாவையும் இணைக்கும் கெத் பாலத்தையும் இந்த ஏவுகணையை வீசி ukraine தகர்க்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. நேட்டோ நாடுகளின் உதவியின்றி ukraine ஆல தனித்து இந்த அட்டாகாம்ஸ் ஏவுகணைகளை இயக்க முடியாது என்ற நிலையில இந்த ரக ஏவுகணையை ரஷ்யாவுக்கு எதிராக ukraine தொடர்ந்து பயன்படுத்தினா அது நேட்டோ நாடுகள் ரஷ்யாவுடன் நேரடி மோதல்ல ஈடுபடுவதற்கு சமம். அதன் மூலம் ஒருவேளை பதட்டம் அதிகமாகி மூன்றாம் உலகப் போர் வெடிக்கவும் கூட வாய்ப்பு இருக்கிறது.